ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்கிறோம், கிரக பயிற்சி கொடுக்கிறோம், தமிழ் மாத பலன் கொடுக்கிறோம். இதுல முக்கியமான பலன் ஆனி மாத பலன். ஏன்னா இது உபய மாதம் சொல்லுவாங்க இந்த மாசத்தை. சூரியனும் குருவும் இணையக்கூடிய மாசம் தாங்க இந்த ஆனி மாசம். இதான் இந்த மாசத்துடைய விசேஷமே நம்பர் 1. பொதுவா பாருங்க, அந்த ஆனி மாசத்துல இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு பார்க்காட்சி இதெல்லாம் இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் அந்த ஆனி மாசத்துல பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல வாஸ்து நாள் கிடையாது. ஃபுல்லாவே திருமணத்துக்கு உகந்த மாதம். திருமண விஷயத்தை பாத்தீங்கன்னா ஆனி மாசம் 2ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம், அதுக்கப்புறம் எல்லாமே வளர்புறை முகூர்த்தம் வருது. 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 18ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 23ஆம் தேதி முகூர்த்தம், 29ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், 30ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதே மாதிரி 32ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. இதான் முகூர்த்தம். மொத்தத்துக்கு 6 1 7 முகூர்த்தம் இருக்கு இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். பொதுவா பாருங்க, இந்த ஆனி மாசங்கிறது பொதுவா இந்த டாக்குமெண்ட், வழக்கு, எழுத்து கடிதம், இந்த பிரச்சனை, இது எல்லாமே சரியாகக்கூடிய மாசம் இந்த ஆனி மாசம். அப்படிப்பட்ட ஆனி மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜ்யத்தை கொடுக்க போறா, அதுக்கான பதிவு தான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி, தனுசு ராசிக்காரங்க பாருங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். இவங்க எப்போதுமே சரி தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு திறமையான குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே கொண்ட ஒரே ராசி இந்த தனுசு ராசி. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு வந்து பிரச்சனை நடக்குதுன்னா இவங்களை அனுப்பி வைங்க. அந்த பிரச்சனையை அழகா பேசி முடிச்சு சுகமா, இது இப்படிதாப்பா, இப்படி இருங்க, இப்படி நல்லா இருங்க, இந்த விஷயத்த பண்ணுங்க, அழகா ஒரு சூப்பரா ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி தனுசு ராசிக்கு இருக்கும்.
ஆனா இவங்க யாரு பேச்சும் கேட்க மாட்டாங்க. உங்க மைண்டுக்கு என்ன பொறுத்தோ செய்வாங்க. ஆனா எல்லா வேலையுமே டக்குன்னு புரிஞ்சக்கூடிய மைண்ட் பவர்னு சொல்லுவாங்கல்ல, இது உங்கள்ட்ட அதிகமா உண்டு. இப்ப எந்த விஷயம் கத்துக் கொடுக்க வேணாம், அவ்வளவுதான். இதுதான் தனுசு. இவங்களுக்கு தெரியும், ஆனா தெரிஞ்சவங்க தெரியாத மாதிரி இருப்பாங்க. தெரியும் எல்லாமே, ஞானம்னா பயங்கரமா இருக்கும் தனுசை பொறுத்தவரை. பொதுவா எதுலையுமே எப்படி பேசணும் எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி தான் தனுசு ராசி தான். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போற, அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இந்த மாத பலன் பாக்குறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பொது பலனை மட்டும் பாருங்க. இப்ப நீங்க தனுசு ராசி இந்த 3 நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், 1ஆம் பாதம். இப்ப இந்த 3 நட்சத்திரம் பிறந்திருக்கீங்கன்னா அந்த 3 நட்சத்திரத்துடைய திசா புத்தி உங்களுக்கு வரும்னா வராது. இப்ப பிறந்த தேதியை வச்சு பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க, நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த நட்சத்திரத்துடைய இந்த இந்த தசாபுத்தி வருது, இந்த கிரகத்துடைய தசாபுத்தி வருது, இந்த கிரகம் உங்களுக்கு நல்ல கிரகமா இருக்கு, இந்த கிரகம் உங்களுக்கு கெட்ட கிரகமா இருக்கு, இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, இதுல போங்க அது நல்லா இருக்கும், இந்த விஷயத்துல போகாதீங்க, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும் ஒரு துல்லியமா. இதை பார்த்தா நிறைய விஷயம் பண்ணுவாங்க. இப்ப பாருங்க உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, திசையை விட்டுருங்க, புத்தி கிரகம் உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இது பலன் எடுத்தீங்கன்னா 100க்கு 100% மாறாது. ஏன்னா தனுசு ராசிக்கார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கா தான் கால் பண்ணணும். இருந்தாலும் உங்க ஜாதக தசாபுத்தியை பார்த்து பலன் இருப்பது உங்களுக்கு கரெக்டான ஒரு பலனை கொடுக்கும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து 3ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்பத்துல. 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷபத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. 7ஆம் இடத்துல சூரியனும் குருவும் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க மிதுன ராசியில. அடுத்து 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு கடக ராசியில. அடுத்து 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இதுல பாருங்க 2 கிரக பேச்சு இந்த மாசத்துல. ஆனி மாசம் கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் 6ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் போறாரு. நல்லா பாத்துங்க, ஆறாம் பாவத்துக்கு சுக்கிர பகவான் போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. எப்பனா கரெக்டா 8ஆம் தேதிக்கு அப்புறம், ஆனி மாசம் தமிழ் மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. மத்த எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். உங்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசியை பாக்குறாரு. உங்க ராசியோட யாரு சேர்ந்திருக்காங்கன்னா சூரியன் கிரகம், தலைமை கிரகம், தலைமை பொறுப்பு கிரகம் உங்க ராசி கூட சேர்ந்து இருக்குது. நட்பு கிரகம், நல்ல கிரகம். சூரியனுடைய கதிர்வீச்சு பட்டாவே எது வந்தாலும் துன்பங்கள் நீங்கிரும். ஏன்னா 9 நவகிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய சக்தி சூரிய பகவானுக்கு மட்டும்தான் இருக்குது.
கண்ணால பார்க்கக்கூடிய கிரகம் சூரியன். அவர் குருவோட சேர்ந்து உங்க ராசி அதிபோட சேர்ந்தா எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். பயங்கர எஃபெக்டை போடுங்க லைஃப்ல, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. யாருமே கர்மா இல்லாத உலகமே கிடையாதுங்க. கர்மா இல்லாத மனிதனே கிடையாது. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இறைவன் கர்மா கொடுத்திருப்பாரு. எப்ப அது வேலை செய்யும்னா உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதக தசாபுத்தி ஒரு தான் வேலை செய்யும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு உங்களுக்கே தெரியும். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருந்தாரா, ரிஷபர் வீட்டுல இருந்தாரா, கண்டிப்பா பொருளாதார வருமானத்தை ரொம்ப குறைச்சு விட்டாரு. நம்பர் 1, நோயை கொடுத்து விட்டாரு, எதிரியை கொடுத்து விட்டாரு, பகையை கொடுத்து விட்டாரு, கடனை கொடுத்து விட்டாரு, வழக்கை கொடுத்து விட்டாரு, தாய்மாம ஒருவ பிரச்சனையை கொடுத்து விட்டாரு, கணவன்கிட்ட மன வருத்தத்தை கொடுத்து விட்டாரு, மனைவி கிட்ட மன வருத்தத்தை கொடுத்து விட்டாரு, பெற்றோருக்கு ஒரு சிரமத்தை கொடுத்து விட்டாரு, அம்மா அப்பாவுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்து விட்டாரு. எனக்கு வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இது மாதிரி எனக்கு வழக்கு பிரச்சனை இல்லாத நான் ஆளே இல்லை. இந்த கஷ்டத்தை நிறைய கொடுத்தாரு. இப்பதான் கொஞ்சம் நிம்மதியான தருணத்துக்கு வர்றாங்க. இன்னும் நிறைய பேருக்கு வரல. ஏன் நிம்மதியான தருணம் வரலன்னா, அது இது நாள் வரைக்கும் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் நல்லா தெரிஞ்சுக்கணும். மிருகசீரிடம் செவ்வாயோட நட்சத்திரம் போற அந்த செவ்வாய் போய் மறைஞ்சு போய் நீசத்துல இருந்தாரு. எப்படி பார்த்தாலும் ஜனவரி மாசம் எவ்வளவு தாளம் போட்டாலும் ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, மருத்துவ செலவு, வரை செலவு எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனை இருப்பீங்க, ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்க. பொருளாதார வருமானத்தை ரொம்ப குறைச்சிருப்பாரு. இதெல்லாம் ரொம்ப தர கஷ்டப்படுறது யாருன்னா தனுசு ராசி. கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேங்க, ஆனா குரு பயிற்சி வந்து சொன்னாங்கன்னா எனக்கு நல்லது நடக்கலைங்க. இந்த கம்ப்ளைண்ட் தான் நிறைய வரும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. இப்ப எல்லாமே பாருங்க, டோட்டலா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்களுக்கு மாறினா சூரியன் வந்துட்டாரு, கொஞ்சம் மாறணும். ஆனி மாசம் உங்களுக்கு மட்டும் நல்லது மட்டும் தாங்க நடக்கணும், கெட்டது இங்க நடக்க கூடாது, நடக்காது. இப்படி எடுத்துக்கோங்க. அதை நடக்குங்கிற மைண்ட் தாட்டுக்கு நீங்க போகாதீங்க தயவு செய்து. நான் என்னுடைய கருத்து என்னன்னா, ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நீங்க தப்பான கண்ணோட்டத்துல போனா அது தப்பு தான். நல்ல சிந்தனை, நல்ல கண்ணோட்டத்துல பாருங்க, அது கண்டிப்பா வெற்றி ஆகும். ஏன்னா எடுத்தவன முதல் பலன்னா ஏதோ சுபகாரியம் நடக்க போகுது, இது கன்ஃபார்ம். திருமணம் நடக்க போகுது, இது ஓப்பனா என்ன சொல்றதுன்னா திருமணம் நடக்க போகுது குடும்பத்துல. திருமணம் சார்ந்த விஷயமோ இல்ல ஏதாவது சுபகாரியம் சார்ந்த விஷயமோ இல்ல அப்பாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனையோ உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. இப்ப அப்பாவுடைய சொத்து கிடைக்குமா இல்ல அம்மாவுடைய சொத்து கிடைக்குமா, இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. இதுதான் முதல் பலன். நல்லா பாத்துங்க, இதுதான் முதல் பலன். அப்பா மூலமா நல்லது வரலாம், இல்ல அப்பா சொத்து கிடைக்கலாம், இல்ல அம்மா சொத்து கிடைக்கலாம், ஏதோ சொத்துக்கள் வரலாம், இல்ல ஏதோ வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் வந்து நீங்க அதை முடிக்கலாம். நான் வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், கண்டிப்பா பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம். இந்த காலகட்டம் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியா வரும். சகோதர உறவு, சகோதரி உறவு நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். பாத்துக்கங்க, எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராது. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வரும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை டைமிங் பக்காவா இருக்கு. இப்ப நேரம் பக்காவா இருக்கு. கரெக்டா நீ மூவ் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு நான் வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், பூமி வாங்கினா கண்டிப்பா வாங்குங்க. ஆனா கடன் பிரச்சனை தீருங்க. எவ்வளவு கடன் இருந்துச்சு தனுசு ராசிக்கு, அந்த கடன் இருக்காது. இப்ப கடனை அடைக்கக்கூடிய நேரமும் கடன் பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய நேரமும் கண்டிப்பா அமையும்.
நிறைய ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. சகோதர சகோதரி உறவு, லாபம் சார்ந்த விஷயம். இது நிறைய பேர் வேலை கிடைக்காம எத்தனை பேர் அலையிறீங்க தெரியுமா? 4 மாசம் சும்மா வீட்டுல தான் இருக்கிறீங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகம் இப்ப கிடைக்கும். நல்ல வேலை, சூப்பர் வேலை, வேலையில ப்ரொமோஷன் இருக்கும். வேற பேர் வெளிநாட்டுக்கே போய் வேலை பார்க்கலாம். வெளியூரோ வெளிநாடோ வேற கண்ட்ரிலே வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது, பாத்துக்குங்க. இது பர்ஃபெக்ட் அமையுங்க தனுசு ராசிக்கு, பாத்துக்குங்க. வேலை உத்தியோகம் தடை இல்லை, பிரச்சனை இல்லை, நிறைய தடையில தாண்டி போகக்கூடிய அமைப்பு வருது. அது மாதிரி தொழில் பண்ணக்கூடிய தொழில் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், லாப வருமானம் சூப்பரா இன்க்ரீஸ் ஆகும், பாத்துக்கோங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எழுதுறீங்களோ என்ன எல்லாருமே எழுதுங்க. லக்கணத்தோட சூரிய உலகம் மட்டும் எழுதுங்க, அரசாங்க வேலை கன்ஃபார்ம். இது வந்து நான் பொதுவா சொல்றேன். ஏன்னா லக்கணத்தோட சூரியருக்கு மட்டும் எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை யாரோ குடும்பத்துக்கு யாராச்சும் வரப்போகுது. ஒண்ணு மனைவிக்கு வரலாம், உங்களுக்கு வரலாம், இல்லைன்னா குடும்பத்துல யாராச்சும் ஒரு நல்ல வேலை வரலாம், அப்பாவுடைய வேலை உங்களுக்கு கிடைக்கலாம். இது மாதிரி அமைப்பு நிறைய இருக்கு பாத்து. இது பர்ஃபெக்டா அமையுது, அதனால சொல்றேன். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நிறைய பேர் லாட்ரி வாங்க அடிச்சிருங்க, இப்ப செம்ம சூப்பரா அடிக்கும். வெளிநாட்டு வெளியூர்வங்க அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணா ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் இருக்கும். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா அமையும் பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் கிடையாது. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், முதல் நட்சத்திரமே என்ன வருது? அதாவது மூல நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்தோன்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும், நிறைய இருக்கும். ஞாபக சக்தி, ஒரு ஞானம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தா. இப்ப சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், லாப வருமானம், எது இட பூமி சார்ந்த விஷயம், இந்த பேங்க்ல லோன் கேட்குறீங்க அந்த லோன் கிடைக்கிறது, இதெல்லாம் நிறைய வரப்போகுது. தாய்மா உறவு, லாபம் வரும், எங்கேயாச்சும் ஒரு பணத்தை கொடுத்து அந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், சுபகாரியம், சுப செலவு, இது மாதிரி குடும்பத்துல கடந்து பார்த்துக்கோங்க. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. லைஃப்ல ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, சூப்பரா இருக்கும். கலை, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு இடமாற்றம் வரும். சுப செலவு, சுபகாரி மாதிரி வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்க வாங்க எல்லாமே சூப்பரா அமைது பாருங்க இந்த புராணத்தை பிறந்தவங்க. அடுத்து உத்திராடத்தை பிறந்தவங்க இதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உத்திராடத்துல பிறந்தவங்க லைஃப்ல இனிமே பாருங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. கண்டிப்பா செட்டில் ஆகுவீங்க. அரசாங்க வேலை, அரசு மூணு அலுவலம், IAS, IPS படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும், வழக்கு பிரச்சனை சரியாகும், இட பிரச்சனை சரியாகும், இது எல்லாமே சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பு வருது. அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ வரக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே பாருங்க இந்த உத்திராட நட்சத்திரத்துல பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, அதை கண்டிப்பா பயன்படுத்திங்க. வரக்கூடிய ஆனி மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.